தந்தை அவர்களே, நீங்க பகிர்ந்து கொண்ட 104வது சங்கீதத்திலிருந்து எனக்கு கிடைத்த உள்ளொளி என்னவென்றால், கடவுள் உலகத்தை படைத்தவர், படைப்பிற்கு அனைத்துக்கும் கடவுள் அவர் ஒருவரே. ஆனால் மனிதன் அதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் அவன் நீங்க தொடக்கத்தை சொன்ன மாதிரி அவர்கள் ஃபவுல் பண்ணுகிறார்கள். இன்னொன்று, கடவுள் உலகில் அனைத்துக்கும் ஒளி கொடுப்பதற்காக சூரியனை படைத்திருக்கிறார். ஒளி ரொம்ப நாட்களுக்கு தொடர்ந்து ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் இப்பொழுது வேறு ஒரு ரிசோர்ஸ் மூலமாக மின்சாரத்தை தயாரிக்கின்ற விதத்தில் இந்த படைப்பிற்கு அழிவை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. பல ஆண்டுகளாக சூரிய ஒளியை பெற்றுக்கொண்ட நாம் மீண்டும் இறைவன் படைத்த அந்த ஒரு ரிசோர்ஸை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அதை விட்டுட்டு நம்மளுடைய சுயநலத்திற்காக உலக அனைத்தில் படைக்கப்பட்ட மற்றவற்றில் சூரிய ஒளியை தேடி வீணாக்கி கொண்டிருக்கிறோம். அவ்வாறு இல்லை என்றால் நம்மளுடைய வாழ்வு இறைவனோடு கலந்த வாழ்வாக இருக்கும் என்று எனக்கு தெரிகிறது. மேலும் படைக்கப்பட்ட படைப்பிலே சிறந்த படைப்பாக இறைவன் படைத்திருந்தாலும் நாம் இதில் பெருமை பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் படைக்கப்பட்ட அனைத்திலும் இறைவன் ஒருவரே, அவரை முழுமையாக நாம் நம்பி வாழ வேண்டும்.
ஸோ அருமையான அலசல்கள், அருமையான பகிர்வுகள். ஸோ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம், நமது வாழ்வு இறைவன் நமக்கு வகுத்த திட்டத்தின் பெயரில் தான் நடக்க வேண்டும். அவருடைய திட்டத்திற்கு வெளியில் சென்று நாம் எதையுமே செய்ய முடியாது. அப்படி செய்தால் அழிந்து விடுவோம். அவருடைய திட்டங்களுக்கு உட்படுகின்ற பொழுது நமக்கு வாழ்வு மலர்கிறது.